வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. அவன்தான் மனிதன் படத்துல சிவாஜி ஒரு டயலாக் பேசுவார். என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், இதுதான் என்னோட ஆசைன்னு அந்த டயலாக் இருக்கும். இது படத்துக்காக எழுதின வசனமா இருந்தாலும் சிவாஜியோட இயல்பான நிஜ குணத்துக்காக எழுதின வசனம் அப்படின்னு தான் சொல்லணும். சிவாஜி இப்படி ஒரு எண்ணத்துல வாழ்ந்துட்டு இருந்தாலும் பல நேரங்களில் பல பேர் சிவாஜிக்கு எதிராகவே நடந்திருக்காங்க. தன்னை பத்தி சொல்லப்படுற எந்த எதிர்மறை விமர்சனங்கள் ஆகட்டும், கருத்துகள் ஆகட்டும்,
இதையெல்லாம் சட்டை பண்ணாம போறதுதான் எனக்கு மரியாதை.
சிவாஜி சட்டை செய்யாததும் பதில் சொல்லாததும் செய்தி பரவலுக்கு காரணமா அமைஞ்சிடுது. பிரபலமா இருந்தாலே விமர்சனங்கள் வராம இருக்காது. விமர்சனம் பண்றது தப்பில்லை அப்படின்னாலும் உண்மை என்னன்னு தெரியாம விமர்சனம் பண்றதுதான் தப்பு. இந்த டைப் விமர்சனத்தை தான் சௌகார் ஜானகியும் சிவாஜி பத்தி ஒரு சமயம் பண்ணியிருந்தார். 1981வது வருஷம் நடந்த விஷயம் இது. 1981வது வருஷம் கல்கி எதிரில் சௌகார் ஜானகியோட பேட்டி ஒன்று வந்துச்சு. அந்த பேட்டியில சிவாஜியோட சகாப்தம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் சௌகார் ஜானகி. இது எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்துச்சு. சிவாஜி பத்தி நல்லா தெரிஞ்ச சௌகாரா இப்படி பேசினாருன்னு அதிர்ச்சி. இப்படி ஒரு செய்தி வந்திருக்குன்னு தெரிஞ்ச சிவாஜிக்கு கூட இது அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஆனா வெளிப்படையா இதை பத்தி எந்த கருத்தையும் சிவாஜி சொல்லல. சௌகார் ஜானகி இப்படி பேச மத்தவங்க தூண்டுதல் இருந்திருக்குன்னு சிவாஜி புரிஞ்சுகிட்டார். சௌகார் ஜானகி இப்படி பேச காரணம் என்ன, அதுக்கு பின்னால இருந்த விஷயம் என்ன? இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னால 1981வது வருஷம் நடந்த சில தகவல்களை பத்தி சொல்லணும். தெலுங்கு நடிகர் கிருஷ்ணா சிவாஜி வச்சு தயாரித்த படம் விஸ்வரூபம். இந்தியில வந்த அதாலத் படத்தோட ரீமேக் தான் விஸ்வரூபம். அமிதாப் பச்சன், வஹிதா ரகுமான் நடிச்சு ஹிட்டான படம். ஸ்ரீதேவி சிவாஜிக்கு ஜோடியா நடித்த படம். விஸ்வரூபம் படமும் நல்லா ஓடி வசூல் செஞ்ச படம். சிவாஜி டபுள் ரோல் செஞ்சிருப்பார். இந்த படம் ஒரே ஒரு விமர்சனத்துக்கு ஆளாச்சு. சிவாஜி ஸ்ரீதேவியோட ஜோடி சேர்ந்து நடிக்கலாமான்னு தான் விமர்சனம் வந்துச்சு. சிவாஜி 2 வேஷம் பண்ணியிருப்பார் இந்த படத்துல. மகனா வர்ற கேரக்டருக்கு தான் ஸ்ரீதேவி ஜோடியா நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு விமர்சனம் எழுதின ஒரு பத்திரிக்கை, சிவாஜி எவ்வளவு பெரிய மாபெரும் கலைஞன், இப்ப இருக்கிற டைரக்டர்கள் இந்த மாதிரி வேஷங்களை சிவாஜியை நடிக்க வைக்கலாமா, இளம் நடிகைகளோட மரத்தை சுத்தி டோயட் பாடுற மாதிரி நடிப்பை தவிர்த்து சிவாஜியை தரமான படங்களை நடிக்க வச்சா அது இன்னும் அவரோட புகழை வளர்க்கும் அப்படின்னு ஒரு கருத்தை வெளியிட்டுச்சு. விஸ்வரூபம் படத்துக்கு பின்னால வந்த மோகன புன்னகை படத்துக்கும் சில விமர்சனங்கள் வந்துச்சு. கல்கி, சாவி, இதயம் பேசுகின்றது பத்திரிகைகள் கூட சிவாஜிக்கு எதிரான பதிவுகளை வெளியிட்டு சிவாஜி சகாப்தம் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற ரீதியில பதிவுகளை வெளியிட்டாங்க.
இதே மற்ற நடிகர் இப்படி செஞ்சா இப்படியெல்லாம் விமர்சனம் வர்றது கிடையாது. சிவாஜியை சுத்தியே விமர்சனங்களை எழுப்புறது இங்க இருக்கிற சிலருக்கு வாடிக்கையா இருந்திருக்கு. இதே காலகட்டத்தில் தான் கல்தூண் வாக்கண்ணாவா கீழ்வானம் சிவக்கும் படங்களையும் கொடுத்தார். அதெல்லாம் தெரியலையா? ஒரு நடிகை அவனோட உண்மையான வயசை காட்டி சினிமால நடிக்கிறதா நடிப்பு. ஒரே மாதிரி எல்லா படத்துலையும் நடிச்சுட்டு இருப்பவங்களை தான் இங்க எப்பவும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்ப சௌகார் ஜானகி மேட்டருக்கு வரலாம். சௌகார் ஜானகி ஒரு தெலுங்கு படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் தெலுங்குல ஹிட்டாச்சு. தமிழ்ல இந்த படத்தை எடுக்கலாம்னு முடிவாச்சு. படத்தை தயாரிக்க இருந்தவர் சிவாஜியோட ஃபேமிலி டாக்டர். தமிழ்ல எடுக்க இருந்த அந்த படம் சத்தியசுந்தரம். இந்த படத்துக்காக சம்பளம் வாங்காம சிவாஜி நடிச்சதாகவும் ஒரு செய்தி இருக்கு. இந்த படத்துல கதாநாயகியா யாரை போடலாம்னு விவாதம் நடந்தப்போ டாக்டர் பாலகிருஷ்ணன் KR விஜயாவை போடலாம்னு சொல்லிட்டார். தெலுங்குல நடித்தவர் சௌகார் ஜானகி. சௌகாரையே அந்த படத்துல நடிக்க வைக்கலாம்னு சிவாஜி சொன்னார். ஆனா தயாரிப்பாளரோட பிடிவாதத்தால KR விஜயாவை கதாநாயகியா நடிச்சாங்க. எப்படியும் தன்னைத்தான் கதாநாயகியா போடுவாங்க, சிவாஜி தன்னைத்தான் சிபாரிசு செய்வார்னு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தார் சௌகார் ஜானகி. ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த சௌகாருக்கு KR Vijaya தான் நடிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த தகவலை சௌகார் கிட்ட சொன்னவங்க சிவாஜி தான் KR விஜயாவை செலெக்ஷன் பண்ணுறதா ஒரு தவறான தகவலை சொல்லிட்டாங்க. சௌகார் ஜானகிக்கு இதனால சிவாஜி மேல ஒரு சின்ன வருத்தம் உண்டாச்சு. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அந்த சமயத்துல கல்கிக்கு கொடுத்த பேட்டியில சிவாஜி சகாப்தம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அதிரடியா ஒரு பேட்டியை கொடுத்துட்டாங்க. தன்னை பத்தி நல்லா தெரிஞ்ச சௌகாரே இப்படி ஒரு பேட்டி கொடுத்தது சிவாஜிக்கும் அதிர்ச்சியாத்தான் இருந்தது. ஆனாலும் இதை பத்தி சிவாஜி பேசல. சௌகார் ஜானகிய யாரோ பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்கன்னு சிவாஜிக்கு புரிஞ்சது. சௌகார நேர்ல பார்த்து பேசினா என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாம்னு சிவாஜி முடிவெடுத்தார். அதுபடியே சௌகார சந்திக்கிற வாய்ப்பு வந்துச்சு. அப்பதான் சௌகார் ஜானகி அந்த பட விஷயத்தை சொன்னார். சிவாஜி தான் சௌகார் வேண்டாம்னு சொன்ன மாதிரி தனக்கு வந்த தகவலை சொன்னார். நடந்த விஷயத்தை சிவாஜி அப்படியே சொல்ல சிவாஜியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவசரமா தான் செஞ்ச தப்புக்காக சிவாஜி கிட்ட மன்னிப்பு கேட்டார் சௌகார் ஜானகி. சௌகார் ஜானகி அவசரப்பட்டு விமர்சனம் பண்ணுறதா சொல்லிட்டாலும் அவங்க பழைய விஷயத்தை நினைச்சு பார்த்து இருக்கணும். புதிய பறவை படத்துல நடிக்க சௌகாரை ரெக்கமெண்ட் பண்ணுறதே சிவாஜி தான். எல்லாரும் சௌகாரா வேண்டாம்னு சொன்னப்ப சிவாஜி தானே சௌகாரை நடிக்க வச்சார். சிவாஜியோட கணிப்பு தப்பா போனதில்லை. இப்படி பல விஷயம் இருக்கிறது சௌகாருக்கு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு சௌகார் இப்படி பேசி இருக்கலாமா? தெலுங்குல சௌகார் நடிச்சிருக்கலாம். ஆனா சத்தியசுந்தரம் படத்துல KR Vijaya செஞ்சதுதான் ரொம்ப பொருத்தமா அமைஞ்சிருக்கும். KR Vijaya அளவுக்கு சௌகாரை ரசிச்சிருக்க முடியுமா? அதுக்கு பின்னால 1987 சிவாஜி புரொடக்ஷன் தயாரிச்ச ஆனந்த் படத்துல கூட சௌகார் நடிச்சாங்க. சிவாஜி கட்சி ஆரம்பிச்சது அதுல சேர்ந்தாங்க. சிவாஜி பிரபு அறக்கட்டளை சார்பா சிவாஜி பிறந்த நாள்ல சௌகார் ஜானகிய கௌரவம் செஞ்சாங்க. இப்படி எத்தனையோ விஷயம் இருக்கு. சத்தியசுந்தர படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுச்சு. லேடிஸ் கூட்டம் அதிகமா இருந்துச்சு.
சிவாஜி படங்களுக்கு விமர்சனம் எழுத மாட்டோம்னு எந்தெந்த பத்திரிகைகள் சொல்லுச்சோ அதே பத்திரிகைகள் இந்த சிவாஜியை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம்னு சொல்லுச்சு. சிவாஜி ஒரு நிரந்தர நடிகன், முடிவே இல்லாத மூலவரன் அப்படின்னு எல்லாம் புகழ்ந்து தள்ளிச்சு. சிவாஜிக்கு இதெல்லாம் புதுசா? பராசக்தி காலத்துல இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு வந்தவர் தானே. காய்ச்ச மரம்தான் கல்லடிபடும்னு சொல்லுவாங்க. சிவாஜி கல்லடியும் சொல்லடியும் பட்டிருக்கிறார். எது இருந்தாலும் அவரோட திறமை அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் சொந்தமானது. அதை யாராலும் மீற முடியாது. இந்த படத்துக்கு பின்னாலதான் கல்தூண், வாக்கண்ணாவா, கீழ்வானம் சிவக்கும், தீர்ப்பு, நீதிபதி, பரீட்சைக்கு நேரமாச்சு, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா, தாவணி கனவுகள், பந்தம் எல்லாமே பண்ணினார். இந்த படங்களை எல்லாம் மற்றவங்களை நினைச்சு பார்க்க முடியுமா? முதல் மரியாதை வந்த பின்னால சிவாஜி சிவாஜி தான் சொன்னாங்க. தேவர் மகன் பார்த்துட்டு உலக விருதெல்லாம் உனக்கு சாதாரணம்னு சொன்னாங்க. சினிமா இருக்கிற வரைக்கும் சிவாஜி சகாப்தமும் இருக்கும், அது வளர்ந்துட்டே இருக்கும்.